Tiruppur ESI மருத்துவமனைக்கு நிலம் கையகப்படுத்தாமல் அடிக்கல் நாட்டு விழா நடத்தப்படுவதாக தமிழ்நாடு காங்கிரஸ் ஊடகப் பிரிவு தலைவர் Anand Srinivasan குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேர்தல் பத்திரம் தொடர்பான பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டதும் பாஜகவின் ஊழல் அம்பலமாகும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
செவரல் நூறு கோடி, ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் க்ரோர்ஸை BJP வாங்கி யாருக்கெல்லாம் CBI, ED, income tax notice வந்திருக்குதோ அவங்கெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி கட்சிக்கு இதே கொடுத்தது கிடையாது, டொனேஷனே கொடுத்தது கிடையாது. அவங்களுக்கு சிபிஐடி நோட்டீஸ் வந்த உடனே அவங்க போய் கோடிக்கணக்கில் கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டிலையும் பல நிறுவனம் இருக்குது. இது நியூஸ் மினிட், நியூஸ் லாண்ட்ரிங்கிறது வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் அந்த எலக்டோரல் பாண்டோட லிஸ்ட்டு கூடிய சீக்கிரம் சுப்ரீம் கோர்ட் ஆணைப்படி எலெக்ஷன் கமிஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுன்னு தெரியும். அந்த லிஸ்ட்டு வெளில வந்ததுன்னா நாங்கள் ஊழலே இல்லாத BJP யார்கிட்டலாம் டொனேஷன் வாங்கியிருக்கிறாங்க, கார்ப்பரேட் கிட்டேக்கில் தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் விற்றுட்டாங்கிறது மக்களுக்கு புரியும். ESI hospital கட்டுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இது வரைக்கும் ESI ஹாஸ்பிட்டலுக்கு லேண்டை கூட சரியாக பண்ணலை. மதுரை மாதிரி எய்ம்ஸை பண்ணாமல்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.